ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை திரும்ப பெறுவீர்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பது உங்களது முகபாவத்திலும் செயல்களிலும் காண்பிக்கப்படும். அதன் அடிப்படை அதிர்வுகளை பிறர் உணர்ந்து அதற்கேற்ப எதிர்வினை ஆற்றுவர். நீங்கள் சுயநலமின்றி இருப்பீர்களேயானால் ஒவ்வொருவரும் உங்களிடம் அதைவிட தாராளமாக இருக்க விரும்புவார்கள். நீங்கள் எதையும் சொந்தமாக்கிக் கொள்ள இயலாது. இவ்வுலகில் பொருட்களின் தற்காலிக பயன்பாடு மட்டுமே உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. விபத்து அல்லது திருட்டு அல்லது சீரழிவு அல்லது மரணம் காரணமாக எப்போதேனும் நீங்கள் அதை விட்டு பிரிய நேரிடும். ஆகவே நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்தாலோ அல்லது எதையாவது சொந்தம் கொண்டாடுவதற்கென சேமித்தாலோ நீங்கள் உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். நீங்கள் இத்தனை காலம் வாழ்ந்திருந்த இந்த உடற்கூட்டையும் ஒரு நாள் துறந்தாக வேண்டும். எனவே நீங்கள் எப்போதுமே சொந்தமாக்கிக் கொள்ள இயலாத ஒன்றை சொந்தம் என கருதும் நம்பிக்கையை ஆன்மாவின் மீது சுமத்துவது தவறு. ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தரப்பட்டால் அது சிறிது காலத்திற்கே உங்களுடையது என அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளவும் தயாராக இருங்கள். உங்கள் தேவைக்கு மேல் அதிகமாக ஆசைப்படுவதில் பெரும் துன்பம் அடங்கியுள்ளது. பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் எழுபத்து ஒன்று கீதை கூறுகிறது, எவனொருவன் அனைத்து ஆசைகளையும் கைவிட்டு ஏக்கமின்றி இருக்கிறானோ மற்றும் அழியும் அகந்தையுடனும் அதனுடைய என்னுடையது என்ற உணர்வுடன் அடையாளப்படுத்திக் கொள்ளாமலும் இருக்கிறானோ அம்மனிதன் அமைதியை உணர்கிறான். உணவு, உடை மற்றும் சிறிது பொருள் சார்ந்த பாதுகாப்பு போன்ற தேவையான தேவைகளை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இவற்றை நாடி விழைவதில் தேவையற்ற தேவைகளை மேன்மேலும் பேராவல் கொள்ளும் நச்சரிக்கும் ஆசைகளை விலக்கிவிடுங்கள். நீங்கள் உங்களுடைய சொந்த தேவைகளுக்கென உழைக்கும் சமயம் பிறர் தம்முடைய தேவைகளை பெற நீங்கள் உதவ வேண்டும். மேலும் நீங்கள் பெறுவதை உங்களை காட்டிலும் வசதி குறைந்த நிலையில் உள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை எப்பொழுதும் உங்கள் மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலக குடும்பத்தின் ஓர் அங்கம். அது இன்றி நீங்கள் வாழ முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பரிமாறிக்கொள்வதின் வாயிலாக இறைவன் பிறரை குறித்து நாம் அக்கறை கொள்ள வேண்டும் என விரும்புகிறான். தன் ஒருவனுக்காக மட்டுமே வாழ்தல் கடுமையான தவறு ஆகும். உங்கள் மகிழ்ச்சியை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் பிறரை மகிழ்விப்பதை பற்றியும் சிந்தியுங்கள். உங்களிடம் நீங்கள் பரிவு கொள்வதை போன்றே மற்றவர்களிடமும் பரிவு காட்ட வேண்டும்.
தியானம் செய்யாமல், அதாவது அசைவற்று அமர்ந்து உங்களுடைய உண்மையான ஆன்ம இயல்பை உணர்வதற்கு மாறாக படைப்பின் நிரந்தர இயக்கத்தின் ஒரு பகுதியாக அதன் போக்கில் செல்வது உங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஏற்படும் நிலையான ஆபத்தாகும். அநேகமாக ஒரு நாள் உங்கள் உடல் மோசமாக நோய்வாய்ப்படலாம் மற்றும் நீங்கள் நடப்பதற்கோ அல்லது மற்ற விஷயங்களை உங்கள் இளமை பருவத்தில் அல்லது ஆரோக்கியமான நாட்களில் நீங்கள் வழக்கமாக செய்ததைப் போல செய்யவோ விரும்பினாலும் உங்களால் செய்ய முடியாதிருப்பதை காண்பீர்கள். அது ஆன்மாவிற்கு ஏற்படும் ஒரு பயங்கரமான ஏமாற்றமாகும். அந்த நாள் வருமுன் உங்கள் உடலை அது வேறு யாருடையதோ என்பதை போன்று பற்றற்று கண்டு அதனை பராமரிக்கும் அளவு உங்களை சுதந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட அல்லது ஆழ்ந்த தியானம் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காத பொழுதும் கூட நீங்கள் இறைவனுக்காக பணியாற்றி கொண்டிருப்பதாக எப்பொழுதும் நினையுங்கள். உங்கள் மனம் அவனில் நிலைத்திருக்க முடியும் பொழுது நீங்கள் இனிமேலும் துன்புற மாட்டீர்கள். எந்த அளவிலான நோயோ அல்லது உடல் நல குறைவோ உள்ளூர உங்களை தொட முடியாது. சில சமயங்களில் இந்த உடல் தொந்தரவு கொடுக்கும் பொழுது நான் அகத்தே நோக்குவேன். உடனே இறைவனின் ஒளியில் அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்பிரபஞ்சத்தை உருவாக்குவதன் மூலம் இறைவன் மும்முரமாக இருக்க விரும்பினான் என்று நான் நினைக்கிறேன். ஆன்மீக சாதகர்களுக்கு இது ஒரு தூண்டுதலாக இருக்கட்டும். இறைவனை காண்பதற்கும் இந்த கனவிலிருந்து விடுபடுவதற்கும் தங்களுடைய கடமைகளை துறந்து இமாலயம் அல்லது இத்தகைய பிற முற்றிலும் ஏகாந்தமான இடங்களில் தனிமையை நாட வேண்டும் என பலர் நினைக்கின்றனர். ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. மனம் அதனுடைய எதிர்மறை மனநிலைகளிலும் அமைதியின்மையிலும் இன்னும் ஆழ்ந்திருக்கும். அத்துடன் உடலை கதகதப்புடன் வைத்துக் கொள்ளவும் அதனுடைய பசியையும் மற்ற தேவைகளையும் திருப்திப்படுத்தவும் அது மிகவும் செயலாற்றலுடன் இருக்க வேண்டியிருக்கிறது. தியானத்திற்கும் ஆக்கப்பூர்வமான கடமை சார்ந்த வேலைக்கும் இடையில் ஒரு சமநிலையை பின்பற்றினால் இந்த நாகரிக காடாகிய நகரங்களில் இறைவனை காண்பது எளிதாகும். செயல் புரியும், சும்மா இருக்கும் இறைவனைப் போல இருங்கள். படைப்பில் அவன் ஆனந்தத்துடன் மும்முரமாக இருக்கிறான். படைப்பிற்கு அப்பால் அவன் தெய்வீக பேரின்பத்தில் ஆனந்தமாக இயக்கமற்று இருக்கிறான். தியானத்தில் நான் இறைவனை காண முயற்சி செய்தால் வேலைகளுக்கு இடையிலும் அவனுடைய பேரின்பத்தை அனுபவிக்கிறேன். அதனால் வேலைகள் என்னை எதிராக பாதிப்பதே இல்லை. என்னை சுற்றியுள்ள இருமைகளில் இதை பிடிக்கவில்லை அல்லது அதை பிடிக்கவில்லை என்று நான் கூற நேர்ந்த போதிலும் அகத்தே நான் அமைதியாக இருக்கிறேன்.
இறைவனின் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்ட ஆன்மாக்கள் நீங்கள் செய்ய வேண்டுமென்ற இறைவன் விரும்புவதெல்லாம் உங்களுடைய முழுமையான ஆன்மாவிலிருந்து கனவு எனும் முழுமையல்லாதவற்றை பிரிக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் உங்களுடைய அழியும் வாழ்வையும் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் பற்றி எண்ணி அவற்றோடு அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்கள் அகத்தே இருக்கும் இறைவனின் பிரதிபிம்பத்திற்கு அநீதி இழைக்கிறீர்கள். வலியுறுத்தி கூறி உணருங்கள், நான் அழியக்கூடிய மனிதனல்ல, நான் பரம்பொருள். இறைவன் எப்பொழுதும் அவனுடைய குழந்தைகளை அவர்களுடைய உள்ளார்ந்த முழு நிறைவுக்கு திரும்ப ஈர்க்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் கூட தீய மக்களிடத்திலும் இறைவனுக்கான தேடல் இருப்பதை பார்க்கிறீர்கள். எல்லா இடங்களிலும் மக்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ தங்களுடைய சொந்த வழியில் மகிழ்ச்சியை தேடுவதை நீங்கள் பார்க்கலாம். யாரும் தனக்கே தீங்கிழைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. பின் எதற்காக மக்கள் வலியையும் துக்கத்தையும் கட்டாயம் உண்டாக்குகின்ற தீய வழியில் நடந்து கொள்கிறார்கள்? அப்படிப்பட்ட செயல்கள் எல்லா பாவங்களிலும் மிகப்பெரிய பாவமாகிய அறியாமையிலிருந்து எழுகின்றன. பாவி என்பதை விட தவறிழைப்பவர் என்பதுதான் சரியான வார்த்தை. நீங்கள் தவற்றினை கண்டிக்கலாம், ஆனால் தவறு செய்பவரை கண்டிக்க கூடாது. பாவங்கள் என்பவை அறியாமை அல்லது மாயையின் தூண்டுதலால் செய்யப்படும் தவறுகள். ஓர் உயர்ந்த ஞானம் இல்லாவிடில் நீங்களும் அதே நிலையில்தான் இருக்க நேரும். இயேசு கூறினார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எறியட்டும். கருத்து என்னவெனில், நாம் செய்யும் ஒவ்வொன்றிலும் மகிழ்ச்சியை தேடுகிறோம். யார் மகிழ்ச்சியை தேடுகிறாரோ அவர் இறைவனை தேடுகிறார். ஆதலால் கெட்டதிலும் நல்லதிலும் மகிழ்ச்சிக்கான நமது தேடுதலின் மூலமாக இறைவன் தன்னிடம் திரும்ப செல்ல நம்மை தூண்டுகிறான். வாழ்வின் நிகழ்வுகளுக்கு பதிலாக பெரும்பாலான மக்கள் இறைவனை போற்றுங்கள் என கூறுவார்கள் அல்லது அவனுக்கு பயந்து இருக்க வேண்டும் என நம்மை தூண்டுவார்கள். சிலர் அவனை குறை கூறுவார்கள் அல்லது பழிப்பார்கள். இது மிகவும் முட்டாள்தனமானது என்று நான் நினைக்கிறேன். போற்றுதலாக நீங்கள் இறைவனிடம் என்ன கூற முடியும்? போற்றுதலினாலோ அல்லது புகழ்ச்சியினாலோ அவன் மனம் நெகிழ மாட்டான். ஏனென்றால் அவனிடம் எல்லாம் இருக்கிறது. பெரும்பாலான பிரார்த்தனைகள் துன்புறும் மக்களால் முன்வைக்கப்படுகிறது. அதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பி சிலர் இறைவனை போற்று என கூவுகிறார்கள். இறைவனை நீங்கள் பழிக்கலாம் அல்லது போற்றலாம், அது அவனுக்கு எவ்வித வேறுபாட்டையும் உண்டாக்காது. ஆனால் உங்களிடத்தில் ஒரு வேறுபாட்டை உண்டாக்கும். அவனை போற்றுங்கள் அல்லது இன்னும் மேலாக அவனை நேசியுங்கள். நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பதாக உணர்வீர்கள். அவனை பழியுங்கள், அது உங்களை மறுவினையாகி புண்படுத்துகிறது. நீங்கள் இறைவனுக்கு எதிராக நடக்கும் பொழுது இறைவன் உருவாக்கிய தெய்வீக பிரதிபிம்பமான உங்களுக்கே உரிய உண்மையான இயல்புக்கு மாறாக செல்கிறீர்கள். அந்த இயல்புக்கு மாறாக செல்லும் பொழுது நீங்கள் தானாகவே உங்களை தண்டித்துக் கொள்கிறீர்கள். என்னுடைய இளம் பருவம் முதலே வாழ்க்கையில் கிளர்ச்சி செய்பவனாக நான் இருந்திருக்கிறேன். ஏனென்றால் நான் அத்துணை அநியாயங்களை பார்த்தேன். ஆனால் இப்பொழுது என்னுள் நான் உணரும் ஒரே ஒரு மனக்கலக்கம் என்னவென்றால், மக்கள் இறைவனை அறியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய பாவம். அறியாமைதான். வாழ்க்கை எல்லாம் எதை பற்றியது என்று அறியாமல் இருப்பது மிகப்பெரிய நற்குணம் ஞானம்தான். வாழ்க்கையின் பொருளையும் நோக்கத்தையும் அதனை படைத்தவனையும் பற்றிய அறிதல். நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, மாறாக இறைவனோடு ஒன்றானவர்கள் என்பதை அறிந்து கொள்வதுதான் ஞானம். நீங்கள் அழியக்கூடிய மனிதனல்ல, நீங்கள் பரம்பொருள் என்பதை காட்டுவதற்காக ஒவ்வொரு இரவும் உறக்கத்தில் உங்களுடைய எல்லா தொல்லைகளையும் இறைவன் நீக்கிவிடுகிறான். வாழ்வின் முரண்பாடுகளினால் இனிமேலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என நீங்கள் விழிப்புணர்வு நிலையின் போது உணர்கிறீர்கள். அந்த உண்மையை நீங்கள் நினைவில் வைக்க வேண்டுமென இறைவன் விரும்புகிறான். இரவில் ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த உலகத்தையும் அதன் இன்னல்களையும் பற்றி நினைக்காமல் நாம் மிகவும் நல்ல முறையில் வாழ முடியும் என்றால், இறைவனுடைய செயல் உலகத்திலும் இந்த கனவில் சிக்கிக் கொள்ளாமல் மிகவும் நல்ல முறையில் நம்மால் வாழ முடியும். இறைவனின் உணர்வு நிலையில் கனவு பிரபஞ்சங்கள் மிதந்து கொண்டிருந்தாலும் அவன் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கிறான். மேலும் தான் கனவு கண்டு கொண்டிருப்பதை அறிவான். அவன் தாம் நமக்கு கூறுகிறான், இந்த பகற்கனவின் பொழுது பீதியடைய வேண்டாம். இந்த கனவுகளுக்கு பின்னால் இருக்கும் பேருண்மையான என்னை சார்ந்திருங்கள். ஆரோக்கியமும் ஆனந்தமும் இருக்கும் பொழுது வாழ்க்கை எனும் கனவில் புன்னகை புரியுங்கள். நோய் அல்லது துக்கத்தின் கொடுங்கனவின் பொழுது கூறுங்கள், என் வாழ்க்கை நாடகத்தை வெறுமனே பார்த்து கொண்டு நான் இறைவனில் விழித்திருக்கிறேன். அப்பொழுது இறைவன் இந்த பிரபஞ்சத்தை தன்னுடைய பொழுதுபோக்கிற்காக உருவாக்கி இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அத்துடன் நீங்கள் அவனுடைய பிரதிபிம்பமாக படைக்கப்பட்டிருப்பதால் அவன் செய்வதைப் போல பலதரப்பட்ட கனவுகளை கொண்ட இந்த விளையாட்டை மகிழ்ந்து அனுபவிக்கும் முழுமையான உரிமை மட்டுமல்லாமல் திறனையும் பெறுவீர்கள். ஆசைதான் மானுட தலைகளில் உங்களை பிணைத்து வைத்திருக்கிறது. ஒரு குன்றின் மேல் இயற்கை காட்சியுடனான ஒரு பெரிய வீடு, நல்ல வருமானம், வாழ்க்கை துணையும் குடும்பமும் வேண்டுமென்று நீங்கள் விரும்பினால் இவற்றை அடைவதற்கான முயற்சியில் நீங்கள் உழைத்து ஓய்ந்து போவீர்கள். அப்பொழுது ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துணை உங்களை விட்டு வேறொருவருடன் செல்லலாம், அல்லது நீங்கள் நோய்வாய்ப்படலாம், அல்லது உங்களுடைய தொழில் தோல்வி அடையலாம். இதுதான் மானுட மகிழ்ச்சியின் இயல்பு. ஆகவே நான் இறைவனிடம் கூறுகிறேன், இறைவா, உன்னுடைய எல்லா மண்ணுலக பகட்டுகளையும் நீயே வைத்துக்கொள். என் வாயிலாக உன் சித்தம் மட்டுமே நிறைவேறட்டும். உன்னுடைய சித்தம் எதுவாக இருந்தாலும் நான் பின்பற்றுவதற்கு விருப்பத்துடன் உள்ளேன். எனினும் இறைவா, என்னை படைத்ததற்காக நான் உனக்கு நன்றி சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் நீ அப்படி செய்யாதிருந்தால் இவ்வளவு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்க மாட்டேன். ஆனால் நீ என்னை படைத்ததனால் உன்னுடைய குழந்தையாக இருப்பதை தவிர வேறு எதுவாகவும் இருக்க முடியாதென்று நான் அறிவேன். அந்த கோரிக்கை நீங்கள் இறைவனிடம் முன்வைக்க வேண்டும். இனிமேலும் யாசித்து வேண்ட அவசியமில்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு பிச்சைக்காரன் அல்ல, நீங்கள் அவனுடைய தெய்வீக குழந்தை. அதனால் உள்ளார்ந்த இயல்பாகவே அவனிடம் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். மூடிய கண்களின் இருளுக்கு பின்னால் உங்களுடைய உணர்வு நிலையில் முழு பிரபஞ்சமும் உருண்டு கொண்டிருக்கிறது. இறைவனுக்கு முன்னால் எதற்காக உங்களை பிச்சைக்காரனாக முன்வைக்கிறீர்கள்? நோய் மற்றும் ஆரோக்கியம், துயரம் மற்றும் சந்தோஷம் ஆகிய இந்த கற்பனை காட்சிகளை அகற்றுங்கள். அப் அதற்கு அப்பால் சொல்லுங்கள், செல்லுங்கள். பிரபஞ்ச காட்சியை கவனியுங்கள், ஆனால் அதில் மூழ்கி விடாதீர்கள். பலமுறை என் உடல் இவ்வுலகை விட்டு சென்று விட்டதை நான் பார்த்திருக்கிறேன். மரணத்தை கண்டு நான் சிரிக்கிறேன். நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். இதில் எதுவுமே இல்லை. சாஸ்வத வாழ்க்கை என்னுடையது. நான் உணர்வு நிலை எனும் சமுத்திரம். சில நேரங்களில் நான் சிறிய தேக அலையாக இருக்கிறேன். ஆனால் நான் எப்பொழுதுமே இறைவனாகிய மகா சமுத்திரமாக அல்லாமல் ஒருபோதும் வெறும் அலையாக இருந்ததில்லை. இறப்பும் இருளும் நம்மை அச்சுறுத்த முடியாது. ஏனென்றால் எதிலிருந்து இறைவனால் இப்பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டதோ அந்த உணர்வு நிலையே நாம். பகவத்கீதை அத்தியாயம் பத்து, ஸ்லோகம் மூன்று, எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று. கீதையில் பகவான் கூறுகிறான், பிரவாதவன், ஆதி அற்றவன் மற்றும் படைப்பிற்கு தலைவன் என்று என்னை அறிகிறவன் மனித தேகத்தில் இருக்கும் பொழுதே மாயையை வென்று பாவங்களற்ற நிலையை எய்தியவனாவான். எல்லாவற்றிற்கும் நானே மூலாதாரம். எல்லாம் படைப்பும் என்னிடத்திலிருந்து வெளிப்படுகின்றன. இந்த உணர்ந்தறிதலுடன் ஞானியர் பிரமிப்படைந்து என்னை போற்றுகின்றனர். அவர்களுடைய சித்தத்தை முழுவதும் என்மேல் வைத்து உயிரை என்னிடம் சரணடைவித்து ஒருவரை ஒருவர் ஞான ஒளியூட்டி கொண்டு எப்பொழுதும் என்னை போற்றிக் கொண்டு என்னுடைய பக்தர்கள் மன நிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கின்றனர். தூய கருணையினால் அகத்தே வீற்றிருப்பவனாகிய நான் அறியாமையால் விளையும் இருளை விரட்டும் ஞானமாகிய பிரகாசமான ஒளியை அவர்களுக்குள் ஏற்றுகிறேன். நான் மீண்டும் கூறுகிறேன், இப்பொழுது என்னுள் நான் உணரும் ஒரே ஒரு மனக்கலக்கம் என்னவென்றால் மக்கள் இறைவனை அறியவில்லை என்பதுதான். மிகப்பெரிய பாவம் அறியாமைதான். வாழ்க்கை எல்லாம் எதை பற்றியது என்று அறியாமல் இருப்பது. மிகப்பெரிய நற்குணம் ஞானம்தான். வாழ்க்கையின் பொருளையும் நோக்கத்தையும் அதனை படைத்தவனையும் பற்றி அறிதல். நாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, மாறாக இறைவனோடு ஒன்றானவர்கள் என்பதை அறிந்து கொள்வதுதான் ஞானம். ஓம். தொடரும்.